மீண்டும் புயல், மீண்டும் மழை, மீண்டும் தமிழக மக்களிடையே அதே கேள்வி, அந்த நாலாயிரம் கோடி பேக்கேஜ் என்னாச்சு? இந்த கேள்வியை தான் சென்னை வாசிகள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த புயல் மழையில பாதிக்கப்பட்டது சென்னை மட்டும் கிடையாது, சென்னை மாதிரியே இன்னும் அதிகமா ஒரு சில மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம ஊர் ஊடகங்களுக்கு சென்னை மட்டும் தானே தமிழகம். ஒத்துக்கிறேன், தமிழகத்தின் தலைநகரம் சென்னை தான். அதுக்குன்னு சென்னை குறித்தான செய்திகள் மட்டும்தான் போடுவீங்களா? சென்னை குறித்து மட்டும் தான் நீங்க கவலைப்படுவீங்களா? எனக்கு இதுதாங்க புரிய மாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக வெற்றி பெற்று ஆட்சி கட்டில உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஒரு அரசியல் ஞானி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. இதுக்கப்புறம் பாருங்க, ஏன்டா இந்த தேர்தலை நாம ஜெயிச்சோம்னு திமுக தனம் தன யோசிப்பாங்க. ஏன்னா திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது சூப்பரா செயல்படுவாங்க, தரமான பல சம்பவங்களை செய்வாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஆனா அவங்களே ஆளுங்கட்சியா வந்துட்டாங்கன்னா சொதப்புறது தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க. சொதப்பல் மட்டும்தான் அவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருப்பாங்களே தவிர எதிர்கட்சியா இருக்கும்போது செயல்பட்டாங்க இல்லையா, அத மாதிரி எல்லாம் ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா செயல்பட மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தாரு. யார் அந்த அரசியல் ஞானி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். ஆல்ரெடி இந்த புயல் மழையால திமுக அவங்களுடைய தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணாமலை என்னும் புயல் வேற வந்துட்டு இருக்கு. இந்த செங்கல் புயலும் போயிடும், மழை கூட நாளைக்கு நின்னுடும். ஆனா அண்ணாமலை பாவங்க, இந்த திமுக எப்படிதான் அண்ணாமலையை சமாளிக்க போறாங்களோ தெரியலங்க. இந்த மழையில நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு, நிறைய அசம்பாவிதங்களும் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் பத்தியும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க சைட்ல ஒரு வீடியோ போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்களேன். ஒரிஜினல் அரேபிய இஸ்லாமியர்கள் கூட இப்போ பெருசா புர்கா போடுறதே இல்லை. அவங்க இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்ஸை தான் இப்ப போட ஆரம்பிச்சிருக்காங்க. பயங்கர மாடர்னாவே அவங்க மாறிட்டாங்க. பல இஸ்லாமிய நாடுகள்ல பெருசா யாரும் புர்காவே போடுறது இல்ல. ஆனா மதம் மாறிய இஸ்லாமியர்கள் பாருங்களேன், என்ன ஆட்டம் ஆடுறாங்க. இந்த பெண் சுதந்திரம், பெண்ணடிமைத்தனம், பெண்களுக்கான உடை சுதந்திரம், இது குறித்தெல்லாம் நமக்கெல்லாம் லெக்சர் எடுப்பாங்க இல்லையா, அந்த சோ கால்டு முற்போக்கு கோஷ்டிகள் இது குறித்து பேசுவாங்களா? ஆமா, இத பேசிட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. தாலி அறுப்பு போராட்டம்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, அதை ரொம்ப தைரியமா மேடை போட்டு பண்ணுவாங்க. ஆனா அவங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய ஆசிரியர் கி வீரமணி இருக்கார் இல்லையா, அவரு அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு தாலி எடுத்து கொடுப்பாரு. இவரு தாலி எடுத்து கொடுத்து அந்த கல்யாணத்தை பண்ணி வைப்பாரு. அத்தனை தாலியை அறுத்துட்டு அதே கையால நீங்க இத மாதிரி தாலி எடுத்து கொடுத்து கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்களே, அது மாதிரி கல்யாணம் பண்றவங்க நல்லா இருப்பாங்க எங்க? அத மாதிரி மற்ற மதத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை குறித்து ஏதாச்சும் ஒரு காரியத்தை செய்ய சொல்லுங்களா பாப்போம். ஆமா, நம்முடைய ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் அதெல்லாம் கேட்டுட்டு தான் மறு வேலையை பாப்பாரு. சரி, அதை விட்டு தள்ளுங்க, நாம இன்னைக்கான கண்டென்ட்டா பார்ப்போம். இன்ட்ரோல ஒரு அரசியல் ஞானி சொன்ன ஒரு கருத்தை சொல்லியிருப்பேன். அந்த அரசியல் ஞானி யாருன்னா வேற யாரும் இல்ல, நான் தான்.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
ஏன் நான் அப்படி சொல்லியிருந்தேன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா செகண்ட் வேவ் வந்தது. அந்த நேரத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அப்புறம் புயல், மழை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், நிறைய ஆர்ப்பாட்டங்கள், மறுபடியும் புயல், மழை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், இப்ப மறுபடியும் புயல், மழை. போதா குறைக்கு திமுகவுக்கு எப்பவுமே குடைச்சல் கொடுக்கறதுக்கு அண்ணாமலை வேற இருந்தாரு. டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூ த்ரீன்னு என்னென்னவோ செஞ்சாரு. அண்ணாமலைக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எப்ப பார்த்தாலும் திராவிட சித்தாந்தத்தை தூக்கி போட்டு மிதிச்சுட்டே இருப்பாரு. அது கூடவே நீதிமன்றங்கள்ல தொடர்ந்து நடந்துட்டு இருந்த திமுக அமைச்சர்களுடைய வழக்கு விசாரணைகள் அது இப்போ வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. சபா, ஒரு மனுஷன் எத்தனை பிரச்சனைகளை தான் சமாளிப்பாரு? வெளியில தான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னா திமுக கட்சிக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள். ஒரு மேடையில நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையாவே கதறி இருப்பாரு. மத்தளத்துக்கு எப்படி ரெண்டு பக்கம் அடி விழுதோ அதே மாதிரி எனக்கு நாலா பக்கத்துல இருந்து அடி விழுது அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாவே சொல்லியிருப்பாரு. தினம் தினம் எழுந்துக்கும் போது பயந்துகிட்டே தான் எழுந்துக்கிறேன், இன்னைக்கு நம்மளோட கட்சிக்காரங்க என்ன பிரச்சனை பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி நான் பயந்துகிட்டே தான் எழுந்துக்கிறேன், என்னுடைய உடம்ப பார்த்தா உங்களுக்கே தெரியும் என்னுடைய உடம்பு சரியில்லை அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இந்த மாதிரிலாம் நம்முடைய முதலமைச்சர் வெளிப்படையா பேசிட்டு இருக்கும்பொழுது மேடையில இருந்த அமைச்சர்கள் சிரிச்சிட்டு இருந்தாங்க. நம்முடைய பொன்முடி இருக்கார் இல்லையா, அமைச்சர் பொன்முடி, அவரு பயங்கரமா சிரிச்சிட்டு இருந்தாரு. இப்ப நீங்களே சொல்லுங்க, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா நிம்மதியா இருந்திருப்பாங்க. தினம் தினம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையா அவங்க சந்திச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால அவங்க ஆட்சியில இருக்கும்பொழுது, ஆளுங்கட்சியா இருக்கும்பொழுது கூட அவங்களால நிம்மதியா இருக்கவே முடியல. எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களுக்கு இருந்த சுதந்திரத்தை விட இப்போ அவங்களுக்கான சுதந்திரம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். என்னதான் திமுகவிற்கு ஆதரவாக இந்த தமிழக ஊடகங்கள் செயல்பட்டிருந்தாலும் இந்த தனிநபர்கள் வெளியிடக்கூடிய இந்த வீடியோக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுவே ஏகப்பட்ட குடைச்சல்களை திமுகவிற்கு கொடுத்திருக்கோம். அதுலயும் இந்த நெட்டிசன்கள் பண்ற காரியங்களா இருக்கே, சொல்லவே முடியாதுங்க, அவ்வளோ அட்டகாசங்கள் பண்ணிருக்காங்க. இதனாலதான் நான் அப்பவே அப்படி சொல்லியிருந்தேன். ரைட்டு, இந்த மழை குறித்தான விஷயங்களை இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
இப்போ இல்லை, இப்போ இது இப்போ இது வரைக்கும் இல்லை. இப்போ வந்து உடனே உடனே வடி உடஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சென்னைக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் சார்? இந்த மழை தொடரக்கூடிய பட்சத்துல சென்னைக்கு என்ன மாதிரியான உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கீங்க?
சென்னையில் எங்கே தண்ணி தேங்குமோ அந்த இடத்திற்கு முன்கூட்டியே நாங்கள் அதுக்குரிய நிவாரண நடவடிக்கை ஈடுபட்ட காரணத்தினால இப்போ இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் எங்களுக்கு செய்தி.
தேவையான முன்னெச்சரிக்கைகள் எல்லாமே எடுத்ததுனால சென்னையில எங்கேயுமே பெருசா தண்ணி தேங்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. திமுக அரசு எடுத்த அந்த அதி அற்புதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத சிலதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இது
சார், தொண்ணூறு சதவீத மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவடைந்துட்டு மழைநீர் தேங்காதுன்னு சொல்றாங்களே சார் இப்போ.
இல்லை, அது சும்மா சொல்கிறது. அதெல்லாம் ஒரு ஒரு நாற்பது சதவீத பணிகள் தான் நடந்திருக்கு. அது கூட முழுமையாக நடந்திருக்கான்னு தெரியல. அவங்க சொல்கிறது தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் அதெல்லாம் சும்மா அது சொல்லிகிட்டு இருக்காங்க. அது சும்மா மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. இது வருஷம் வருஷம் இதே இஷ்யூ இங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
இந்த லாஸ்ட் டென் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இது கண்டினியூஸாக தான் இருக்குது. தவிர இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லாமல் இருக்குது. சிஎம்ஏ வந்தார் த்ரீ இயர்ஸ் பிஃபோர், எல்லாம் பார்த்தார் சுச்சுவேஷன், நான் பண்ணிடலாம் ஆடலாம்.
சார், நாங்கள் கிட்டத்தட்ட இங்கே ஒரு எயிட்டி சிக்ஸ்லேருந்து இங்கே இருக்கோம். டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு மேலே தான் இந்த ப்ராப்ளம் எங்களுக்கு வந்திருக்கு. சரிங்களா? ஏகப்பட்ட ஒரு தடவை மழை பெஞ்சா இருக்கிற வீட்டில் இருக்க பொருள் எல்லாமே வந்து நாசமாக போயிடுச்சு. இது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் இது வரைக்கும் எடுத்த மாதிரி தெரியல. எடுத்திருந்தா இந்நேரம் தண்ணி வராமல் இருந்திருக்கணும், தண்ணி இல்லை இல்லாமல் இருந்திருக்கணும். சும்மா சாதாரண போன தடவை பெஞ்ச மழை கொஞ்சம் கம்மியாக பெஞ்சனால கொஞ்சம் நாங்கள் தப்பிச்சிட்டோம். இந்த தடவை கொஞ்சம் தண்ணி மழை ஜாஸ்தியாக இருக்கனால அரை மணி நேரத்தில் தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ வீடெல்லாம் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணி காலி பண்ணி வெளியில் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. கொஞ்சம் அரசு தரப்பில் ஏதாவது உதவி பண்ணி போட்டு கீட்டு வச்சு கொஞ்சம் இது பண்ணாதான். ஏன்னா இங்கேருந்து வெளியில் பா நீங்களே பார்க்குறீங்க, இவ்வளோ தண்ணிலேருந்து வெளியில் எங்களால் வர முடியல. ஒரு லேடிஸோ ஒரு குழந்தைங்களோ வந்து அங்கேருந்து வெளியில் வர முடியல. சாப்பாடு கஷ்டப்பட்டு நிறைய பேர் உள்ள இருக்காங்க, உள்ள ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுக்கு ஏதாவது ப்ரிகாஷன் ஆக்ஷன் எடுக்கணும். இன்னொன்று, இங்கே இருக்கிற தண்ணி வந்து வெளியேற மாட்டேங்குது. ஏன்னா நாங்கள் வந்து வருஷம் வருஷம் மழை பெஞ்சா பொருள் எடுத்து மேலே வைக்கிறது, இது வைக்கிறது, எத்தனை பொருள் நாசமாகுது, எவ்வளோ நாள் நாங்கள் பொருள் எடுத்து மேலே வைக்க முடியும், எவ்வளோ நாள் நாங்கள் வீட்டை விட்டு ஓட முடியும். சொந்த வீடு வாங்கியாச்சு, அதை கொடுத்துட்டும் போக முடியாத சூழ்நிலை நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
இப்ப நீங்க பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தது வேளச்சேரியில. இப்ப நீங்க பார்த்த மாதிரி தான் சென்னையில பல இடங்கள்ல நடந்திருக்கு. சென்னையில மட்டும் கிடையாதுங்க, இந்த புயல் மழையால இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல மக்கள் இப்படிதான் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா நம்முடைய தமிழக ஊடகங்கள் சென்னையில நடக்கிற விஷயத்தை குறித்து மட்டும்தான் போக்கஸ் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்களேன். இப்ப பார்த்த இந்த வீடியோ கிளிப்பிங் எங்க எடுக்கப்பட்டதுன்னா அரும்பாக்கம் எம்எம்டிஏல எம்எம்டிஏல தான் இந்த மாதிரியான ஒரு கிளிப்பிங் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட்னு ஒண்ணு சொல்லியிருந்தீங்களே, அந்த பேக்கேஜ் என்னதாங்க ஆச்சு, தொண்ணூறு சதவீத பணிகள் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்களே, இதுதான் அந்த தொண்ணூறு சதவீத பணிகள் முடிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேர் கேள்விகளா கேட்டுட்டு வராங்க. இப்ப இன்னொரு கிளிப்பிங் காட்டுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. இது எங்க தெரியுங்களா? பசுல்லா ரோடு, டி நகர். உங்களுக்கே தெரியும் டி நகர் எவ்வளவு முக்கியமான இடம்னு, எவ்வளவு மக்கள் அங்க இருக்காங்கன்னுட்டு. அந்த இடத்துல பாருங்க எவ்வளவு மழை நீர் தேங்குதுன்னுட்டு. கடைசியாக இன்னொரு குட்டி கிளிப்பிங் இருக்கு, அதையும் பாத்துருங்களேன்.
இப்ப பார்த்த கிளிப்பிங் இது எங்க எடுக்கப்பட்டதுன்னா ஜிஎஸ்டி ரோடு பல்லாவரம்ல பல்லாவரம்ல எடுக்கப்பட்டது. நீங்க அந்த மழை தண்ணி தேங்கி இருக்கிறத பாருங்க, அலை வருது, அலை வர அளவுக்கு அந்த மழை தண்ணி தேங்கி இருக்கு. எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்களேன். ஆஹா, என்ன அருமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பாத்தீங்களா? இத மாதிரி ஒரு பக்கம் மக்கள் அவங்க படுற கஷ்டத்தை இது மாதிரி வீடியோ எடுத்து தொடர்ந்து சோசியல் மீடியால போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா திமுகவிற்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சில உத்தம சீலர்கள் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம தண்ணி எங்கேயுமே தேங்கவே இல்லை, டக்கு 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 டக்குன்னு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி விடுறாங்க. இந்நேரம் மட்டும் அதிமுக ஆட்சியில இருந்ததுன்னா எங்களுடைய நிலைமையை எங்களால நினைச்சு கூட பார்க்கவே முடியல. தமிழகம் ஒரு சேஃபான ஹேண்ட்ல தான் இருக்கு. பாருங்க, சென்னையை பாருங்க, ஒரு இடத்துல கூட தண்ணியை தேங்கவே இல்ல பாருங்க, எப்படி ஆட்சி பண்றாங்க பாத்தீங்களா? இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவங்களும் பதிவுகள் போட்டுட்டு வராங்க. இத மாதிரி ஒரு பக்கம் உருட்டிட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு பக்கம் வேற மாதிரி உருட்டுறாங்க. பாருங்க, சிங்கப்பூர்ல வெள்ளம் வந்துருச்சு, பாருங்க மலேசியால வெள்ளம் வந்துருச்சு, இத பாத்தீங்களா சஹாரா பாலைவனம், அங்க மழை பெஞ்சு அது மூழ்கி போச்சு அப்படிங்கிற மாதிரி வேறு சிலர்லாம் தொடர்ந்து போஸ்டா போட்டுட்டு வராங்க. இவங்க இது மாதிரி போஸ்டுகளால என்ன சொல்ல வராங்கன்னா பெருசா வேற ஒண்ணும் கிடையாது, மழை பெஞ்சா அப்படிதான் தண்ணி தேங்கும், சென்னை மட்டும் என்ன விதிவிலக்கா, சென்னையில மழை பெஞ்சாலும் இப்படிதான் தண்ணி தேங்கும் அப்படிங்கறதான் அவங்க இப்படி சுத்தி வளைச்சு சொல்றானுங்க. இவனுங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அந்த இடங்கள்ல நாலாயிரம் கோடி பேக்கேஜ் அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லவே இல்லையே. எண்பது சதவீத பணிகள், எண்பத்தி ரெண்டு சதவீத பணிகள், தொண்ணூறு சதவீத பணிகள், தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள், தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அங்க யாரும் வாக்கு கொடுக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நாம கேள்வி கேட்டா அதுக்கு பதில காணோம். இப்போ சில நியூஸ் கார்ட்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சென்னையில் ஐந்து சுரங்கப்பாதைகள் மூடல். கெங்குரெட்டி சுரங்கப்பாதை, ரங்கராஜபுரம் இருசக்கர வாகன சுரங்கப்பாதை, ஆர்பிஐ சுரங்கப்பாதை, பழவந்தாங்கல் மற்றும் பெரம்பூர் சுரங்கப்பாதை ஆகியவை மழைநீர் தேங்கியுள்ள காரணத்தால் மூடப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சென்னை கார்பரேஷன் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. வீடுகளுக்குள் மழைநீர். வேளச்சேரியின் சில பகுதிகளில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. வேளச்சேரியின் அம்பேத்கர் நகர் மற்றும் பாலகிருஷ்ணா நகரில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குவதாகவும் அதற்கு முன் இல்லை என்றும் மக்கள் புகார். நெக்ஸ்ட் இத பாருங்க. முழங்கால் அளவிற்கு மழைநீர். கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், கிண்டி, மேற்கு மாம்பலம், தியாகராய நகர், தேனாம்பேட்டை, மயிலாப்பூர், மந்தைவெளி ஆகிய பகுதிகளில் முழங்கால் அளவிற்கு தேங்கிய மழைநீர். இப்போ இத பாருங்க. ஏழு மாவட்டங்களில் வெள்ளத்திற்கு வாய்ப்பு. ஏழு மாவட்டங்களில். ஆனா தமிழக ஊடகங்கள் சுத்தி சுத்தி சொல்லக்கூடிய செய்திகள் வெறும் சென்னை குறித்தான செய்திகள் மட்டும்தான். இன்று நவம்பர் இருபத்தி ஒன்பது மற்றும் நவம்பர் முப்பது சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், வேலூர், திருவண்ணாமலை மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களின் சில நீர்நிலைகள் மற்றும் சுற்றுப்புறங்களில் மிதமானது அல்லது அதிக வெள்ளம் ஏற்பட வாய்ப்பு. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசே சொல்லியிருக்காங்க. இதை மாதிரிலாம் எப்போல்லாம் மழை வருதோ அப்போல்லாம் பர்டிகுலரா ஒரு வீடியோவை செம்ம வைரல் பண்ணி விட்டுருவாங்க நம்மளுடைய நெட்டிசன்கள். அந்த வீடியோ போடுறேன் பாருங்க.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் ninety five percent work complete ஆயிடுச்சு.
ஆக இன்னும் ரெண்டே ரெண்டு சதவீத பணி தான் பாக்கி இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீத பணிகள் நிறைவடைந்து விட்டது.
ஒரே நாளில் இருபது சென்டிமீட்டர் மழை வந்தாலும் கூட அதை தாங்கும் அளவுக்கான சக்தி சென்னை மாநகர சாலைகளும் சென்னை மாநகரின் மழைநீர் வடிகால் அமைப்புகளும் பெற்றிருக்கிறது.
புறநகரை பொறுத்தவரைக்கும் நூறு சதவீதம் முடிந்து விட்டது.
எல்லாம் தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. எல்லாம் தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு.
அவங்க சொல்ற நாலாயிரம் கோடின்னு சொல்றாங்கல்ல, இதுலயே ஐயாயிரம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடின்னா இந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரம்ல இன்னும் வேலை முடியல, இன்னும் வேலை முடியல. இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதில் அறுபத்தெட்டு சதவீதம் ஒன்று முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு. பணம் செலவாயிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தான் செலவாயிருக்கு. அஞ்சாயிரத்தில் இன்னும் மிச்சம் இருக்கு.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? தொண்ணூறு சதவீத பணிகள், தொண்ணூத்தி எட்டு சதவீதம், தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பணிகள்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனா கடைசியாக நம்முடைய அமைச்சர் கே நேரு அவர்கள் என்ன சொல்றாரு? இன்னும் வேலை முடியல, இவ்வளவுதான் செலவாயிருக்கு, இன்னும் வேலை செய்ய வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி பெய்த மழையை விட இந்த முறை கொஞ்சம் அதிகமா தான் பெஞ்சிருக்கு. விடாம மழை பெஞ்சிட்டே இருந்திருக்கு. ஏடிஎம்கே பீரியட்ல ஒரு முறை பெரிய ஃபிளட் வந்தது பாத்தீங்களா? அப்போ எப்படி மழை பெஞ்சதோ அதே மாதிரிதான் இந்த முறை மழை பெஞ்சிருக்கு. அப்போ பெஞ்சது பாருங்க, அதுக்கப்புறமா அந்த அளவு மழையை இப்பதான் பெய்யுது. இந்த முறை மழையால பாத்தீங்கன்னா ரயில்வேஸும் இயங்கல, ரோடுவேஸும் இயங்கல, ஏர்வேஸும் இயங்கல. கடற்கரை வேளச்சேரி ரயில்கள் ரத்து. கனமழை மற்றும் புயல் காரணமாக சென்னை கடற்கரை வேளச்சேரி இடையேயான மின்சார ரயில்கள் இன்று பகல் பன்னிரண்டு பதினைந்து மணி முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. ட்ரெயினே நிறுத்துறாங்கன்னா அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவு மழை பெஞ்சிருக்கும், எந்த அளவு டிராக்லயே தண்ணி இருந்திருக்கும். அடுத்து இதை பாருங்க, விமான நிலையம் குறித்து தவறான தகவல். சென்னை விமான நிலையம் மூடப்பட்டது தொடர்பான அறிக்கை தவறானது. விமான நிலையம் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. பயணிகள் தங்களின் பயணத்தை திட்டமிடுவதற்கு சம்பந்தப்பட்ட விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ளுமாறு சென்னை விமான நிலைய மேலாளர் அறிவுறுத்தல். இந்த ஏர்போர்ட் குறித்து இப்படி ஒரு செய்தி வந்திருக்கா? ஆனா கொஞ்ச நேரத்திலே வேற மாதிரியான ஒரு செய்தி வந்தது பாருங்க. விமான நிலையம் தற்காலிக மூடல். சென்னை விமான நிலையம் மூடப்பட்டு குறுக்கு காற்று காரணமாக அனைத்து புறப்பாடு மற்றும் வருகை விமான செயல்பாடுகள் மதியம் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை நிறுத்தப்படும். இதுக்கு முன்னாடி பார்த்த நியூஸ் கார்டுல என்ன சொல்லியிருந்தாங்க? ஆனா இப்ப என்ன சொல்றாங்க? ரெண்டு நியூஸுமே சாணக்கியால வந்ததுதான். ரங்கராஜ் பாண்டே சாணக்கியால வந்ததுதான். ரயில்வேஸ், ரோடுவேஸ், ஏர்வேஸ் இத மாதிரி மூன்று வழிகளுமே பிளாக் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ரயில்வேஸ் நீங்க பாத்தீங்க, ஏர்வேஸ் நீங்க பாத்தீங்க, ஏர்போர்ட்ல என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்க. ரோடுவேஸ் சொல்லவே வேண்டாம், யாருக்குமே தெரியும் ரோட்ல எந்த அளவு தண்ணி தேங்கி இருக்கு, பஸ் எந்த அளவு கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம லைவ்லயே நேர்லயே பார்த்திருக்கோம்.
சிங்கார சென்னை பேக்கேஜ் தான் நாங்க டாப் ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கோம். மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்த வரைக்கும்
தொண்ணூத்தஞ்சு சதவீதம், எழுபத்தஞ்சு சதவீதம்,
தொண்ணூத்தி ஏழு சதவீதம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பணிகள் முடிஞ்சிருக்கு.
இதெல்லாம்
நாலாயிரம் கோடிக்கு இந்த பணிகளை மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்று முடிந்திருக்குது வெற்றிகரமாக. நாலாயிரம் கோடி நாலாயிரம்
அந்த நாலாயிரம் கோடியை என்னதான் பண்ணீங்க?
இதுக்கெல்லாம் நடுவுல சில ஊடகங்கள் பண்ண அட்டகாசங்கள் இருக்கே, அது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஒரு சில ஊடகங்கள் இல்ல, எல்லா ஊடகத்திலுமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஆறு மணி நேரமாக இந்த புயலானது ஒரே இடத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. கடல்ல இறங்கி அந்த புயலை தள்ளுற ஆப்ஷன் இருந்ததுன்னு வைங்களேன், இவனுங்க இறங்கி தள்ளிட்டு வந்திருப்பானுங்க, அதை லைவ்ல வேற போட்டிருப்பானுங்க, மீடியாக்காரனுங்க பண்ணாலும் பண்ணிருப்பானுங்க. புயல் வந்தா பயங்கரமா காத்தடிக்கும், கையில வச்சிருக்கிற பொருள்லாம் பறந்து போகும், கொடெல்லாம் கீச்சின்னு போகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்புறமா என்ன இதுக்கு அந்த புயல்ல கொடைய புடிச்சுக்கிட்டு லைவ் ரிலே பண்ற? இதுல ஐயோ கொடை கீஞ்சி போச்சு, கொடை உடஞ்சி போச்சு, கொடை பறந்து போச்சு, என்னால நிக்க முடியல, நடக்க முடியலன்னு டைலாக் வேற. இவனுங்களா உண்மையாலேயே நியூஸ் சேனல்ஸை ரன் பண்றானுங்களா இல்லைன்னா காமெடி ஷோக்களை போடுற காமெடி சேனலை ரன் பண்றானுங்களான்னு தெரியல. இந்த நாலாயிரம் கோடி பேக்கேஜை குறித்து எந்த ஊடகவாதியாச்சும் பேசுறாங்களா? வாயை திறந்து கேள்வி கேட்கறாங்களா? மக்களே அவங்க படுற கஷ்டத்தை எடுத்து சொன்னாலும் அதை ஜஸ்ட் கடந்து போயிடுறாங்க. அது குறித்து சீரியஸா அவங்க விவாதமே நடத்துறது இல்ல. இது குறித்தெல்லாம் கேள்வியும் கேட்க மாட்டேன்றாங்க, பெருசா டிபேட்டும் நடத்த மாட்டேன்றாங்க. என்னவோ போங்கய்யா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருப்பாரு. நீங்க வேணா பாருங்களேன், இந்த ஊடகங்கள் மழை குறித்து எதுவுமே பேசாம நேரா அண்ணாமலையை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. அண்ணாமலை அவர்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்கு ஓடி போயிடுவானுங்க. இவனுங்க தான் அண்ணாமலையை பாய்காட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நடக்கிற எல்லா போராட்டத்திலையும் கத்திட்டே இருப்பானுங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வரும்பொழுது இவனுங்க தான் அண்ணாமலை பின்னாடி ஓடி போவானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதுவுமே இருக்காது போல. அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இன்னும் எப்படிலாம் திமுகவுக்கு குடைச்சல் கொடுக்க போறாரோ தெரியல. அவர் அப்பவே திமுகவை வச்சு செய்வாரு. இப்ப படிச்சுட்டு வேற வராரு. படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா திமுகவை எப்படி வச்சு செய்ய போறாரோ, அதை திமுக எப்படி சமாளிக்க போகுதோ சத்தியமா தெரியலங்க. நான் பர்சனலா அண்ணாமலை அவர்களுடைய அந்த பிரஸ் மீட்டை பாக்குறதுக்கு ரொம்ப ஆவலா இருக்கேன். என்ன மாதிரி எத்தனை பேர் அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டை மிஸ் பண்ணிருக்கீங்களோ தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கருணாநிதி வீட்டை சூழ்ந்தது வெள்ளம். சென்னையில் பெய்து வரும் கனமழையால் கோபாலபுரத்தில் பெருக்கெடுத்த வெள்ள நீர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி இல்லத்தை சூழ்ந்தது. தினமலர் அவனுடைய வன்மத்தை கொட்டிட்டான். இப்போ இதை பாருங்க. படகுக்கு வேலை வந்தாச்சு. சென்னையில் கனமழை பெய்து வருகிறது. சூளை தட்டான்குளம் பகுதியில் சாலையில் படகு விடும் அளவுக்கு தேங்கிய மழை நீர். மறுபடியும் தினமலர் அவனுடைய வன்மத்தை கொட்டிட்டான். இப்போ இதை பாருங்க. மின்சாரம் தாக்கி இளைஞர் உயிரிழப்பு. சென்னையில பிராட்வே பகுதியில் மின்சாரம் தாக்கி வடமாநில இளைஞர் சந்தன் என்பவர் உயிரிழப்பு. ஏடிஎம் அருகே இரும்பு கம்பியை பிடித்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. தயவு செய்து மழை காலத்துல வெளியே போகாதீங்க, முடிஞ்ச அளவு வீட்டிலே இருங்க. அப்படி வெளியே போனாலும் கொஞ்சம் சேஃபா இருங்க. இந்த தொங்குற ஒயரு, இந்த கரண்ட் கம்பி, இது எதுவுமே தயவு செய்து பிடிச்சிடாதீங்க. கரண்ட் கம்பினா தொங்கி விழுற கரண்ட் கம்பி கிடையாதுங்க. இந்த கரண்ட் கம்பத்துக்கு முட்டு கொடுத்து ஒரு கம்பி நிக்க வச்சிருப்பாங்க இல்லையா, அதை பிடிச்சி ஷாக் அடிச்சிருக்கு. அதனாலதான் அவர் இறந்து போயிருக்காரு. ஸோ முடிஞ்ச அளவு நீங்க வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. அதுவும் இந்த புயல் மழை காலங்கள்ல வெளியவே போகாதீங்க. ஏதாச்சும் ஆத்திர அவசரம்னா கொஞ்சம் சேஃபா போயிட்டு சேஃபா வாங்க. கடைசியாக இதை பாருங்க. சென்னையில் மின்சாரம் பாய்ந்து மூன்றாவது நபர் பலி.
சென்னையில் மின்சாரம் பாய்ந்து மூன்றாவது நபர் உயிரிழப்பு. சென்னை வியாசர்பாடி கணேசபுரம் பகுதியில் இசைவாணன் என்பவர் உயிரிழப்பு. சுரங்கப்பாதையில் தேங்கிய தண்ணீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் விபத்து. உயிரிழந்த இசைவாணனின் உடல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. மக்களுக்காக வேலை செய்யறச்ச இதை மாதிரி இறந்து போயிருக்காரு. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திப்போம். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.